வணக்கம் தமிழன் செய்தி கேளாம் சீர்காழி அருகே வாசலில் புதிய பெண்கள் மதரசா திறப்பு விழாவில் நடிகை மும்தாஜ் கண்ணீர் மல்க பேசியதால் பரபரப்பு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வாசலில் நடந்த பெண்கள் மதரசா திறப்பு விழாவில் திரைப்பட நடிகை மும்தாஜ் கலந்து கொண்டு கண்ணீர் மல்க பேசுகையில் என் வாழ்க்கை பற்றி நான் என்ன செய்து கொண்டிருந்தேன் என உங்கள் அனைவருக்கும் தெரியும் என்னை நிறைய பேர் திட்டி இருப்பீர்கள் நிறைய பேர் துவா செய்திருப்பீர்கள் உண்மையா என கேட்டு கண்ணீர் மழுக அழுது கொண்டே இன்று உங்கள் முன்னே இஸ்லாமிய பெண்ணாக நின்று கொண்டிருக்கிறேன் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பது எனக்கு மிகவும் சந்தோஷம் அளிக்கிறது என்று பேசினார் போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா பாப்பாங்க ரொம்ப கஷ்டமா இருக்குறாங்கன்னா நான் எப்படி போய் நிற்க என் ரசூலாம் சொல்லலாம் சொல்ல முன்னாடி ஆனா இனி உங்க கிட்ட இருந்து அன்பு கொடுத்துட்டு இருக்காங்க அது அலமதுல

பட் என்கிட்ட இந்த மாதிரி ஒரு மதரசா இல்ல அந்த காலத்துல கரெக்ட் தானே சொல்லி கொடுக்கறது அந்த மாதிரி உஸ்தாசா உஸ்தா எல்லாமே இல்லை இருந்தாலும் சுத்தமாய மத பத்தி தெரியாத ஆள் கூட நான் கிடையாது ஆனா நான் வேற ஒரு இதுல இருந்த சின்ன வயசும் சரியா நாலு பேர் சொல்லிட்டாங்க அழகா இருக்கீங்க நாங்க நடிக்கலாம்மா அந்த மாதிரி எல்லாரும் விஷயங்களுக்கு இருந்தது இருக்கும் போது நான் செஞ்சுட் பித்ரா எல்லார்கிட்ட குடுத்திருக்காங்க அந்த பித்ரா வச்சுட்டு இட் வாஸ் கண்டினியூஸ் இருந்தது நான் உங்க மாதிரி எல்லாரும் அழகான முஸ்லிமா சர்வாத்தா என் மனசுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும் கடந்த காலத்துல இந்த மாதிரி இருக்கிறது டைம்ல இவங்க எல்லாரும் எப்படி பரதாவோட இருப்பாங்க நாங்க எல்லாரும் இங்க அங்க போறது நாங்க எப்பவுமே அப்படி இருக்க முடியாது நாங்க ஜீன்ஸ் மினி ஸ்கர்ட்டு அதெல்லாம் போட்டு ஆடுறவங்க நமக்கு எல்லாரும் கீழே பாப்பாங்க அது கூட மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அந்த டைம் எனக்கு கொஞ்சம் அந்த அன்போட யாராவது சொல்லிட்டு குடுத்துட்டு இருந்தா இருக்கலாம் நான் சீக்கிரமா மாறி இருப்பேன் பரவாயில்ல கதை இல்ல மாஷ் இப்போ மாலுக்கு எல்லாரும் போவேன் பப்ளிக் பிளேஸ்க்கு போவேன் நம்ம முஸ்லிம்ஸ் கூட வருவாங்க போட்டோ எடுப்பாங்க ஆட்டோகிராஃப் எடுப்பாங்க ஆனா அதிகமா அந்த படத்தோட இருக்கிறாங்க முஸ்லிம்ஸ்ல இப்போ நான் எப்படி நின்னுட்டு இருக்கு அந்த மாதிரி முஸ்லிம்ஸ் எனக்கு கோவமா தான் பார்ப்பாங்க ஏன்னா தெரியும் எந்த மதத்தில் பிறந்த வங்கினி என்ன பண்ணிட்டு இருக்குன்னு எனக்கு பாத்துட்டு நின்னாங்க ஆனா எனக்கு இப்போ அதே உண்மத்துல இருந்து நல்லா சுபானாலத்தால என் அடுத்த இருக்காங்க ஸோ எனக்கு அது ரொம்ப ரொம்ப எமோஷனலா இருக்கு அது எனக்கு ரொம்ப எமோஷனலா இருக்கு ஸோ எல்லாருக்கும் மனசோட மிக்க மிக்க நன்றி இந்த அன்பு கொடுக்கறதுக்கு பண்ணிருக்கீங்க இந்த உம்மத்துக்காக ஓகே இவங்களோட வாழ்க்கை இவங்களோட வர கொழுந்தங்க பசங்க எல்லாரோட வாழ்க்கைய மாறுறதுக்கு அல்லா சுகானவத்தால உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க सुना अल्लाह सुभान अल्लाह अल्लाह ब्लेस यू इमेंसली अल्लाह हुल्क ने ने वर्का को डुखनु